சவுண்டு வருதான்னு பார்க்கறக்காக போட்டேன். இப்போ நல்லா பாருங்கள், பயிர் ஒரிஜினல் பயிர் சூப்பராக இருக்குங்க. இது வந்து நான் தயார் பண்ணின பாவக்காய் வற்றல். இங்கே பாருங்கள். அப்புறம் ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா சுண்டல் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் சுண்டல். ஊற வச்சோம்னா பெருசு பெருசாக இருக்கும், இவ்வளோ பெருசு இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். இது தட்டைப்பயிர். இங்கே பாருங்கள், இதில் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சேன்னு வச்சுக்கோங்க, அதே தான் ஊற்றி சாப்பிடணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இது மாப்பிள்ளை சம்பா. இதெல்லாம் வேணும்னா உங்களுக்கு இந்த பொருளெல்லாம் நிறையா நாலு கிலோ அஞ்சு கிலோ அந்த மாதிரி வேணும்னா இதில் கமெண்ட்டில் போட்டிங்கன்னா பணம் பணம் வந்து ஜிபே பண்ணிங்கன்னா நான் வாங்கி அனுப்பி விடுவேன். ஒரு ரெண்டாயிரம் ஐயாயிரம் அந்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் அனுப்ப முடியும். இது வந்து நான் அரைச்சது மல்லிப்பொடி. இதில் போட்டு வச்சுக்கிற பாட்டிலில் போடுறக்காக. இங்கே பாருங்கள், அரிசி எவ்வளோ சூப்பராக ஒரிஜினல். இது சீரகம். இது வந்து சாமை அரிசி, சாமை அரிசி. அப்புறம் இது வந்து கருப்பு சுண்டல். சூப்பராக இருக்குங்க கருப்பு சுண்டல். இது வேக வச்சு சாப்பிட்டோம்னா முளைக்கட்டி சாப்பிட்லாம். இது வந்து மொச்சை. இந்த மொச்சையை கடைஞ்சி நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க மொச்சை. இது இது நான் தயார் பண்ண கருகாப்பில் பொடி. இது நான் தயார் பண்ண கருகாப்பில் பொடி. இது மிளகு பொடி. மிளகு ஒரிஜினல் மிளகு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க பாருங்கள், நல்லாயிருக்கும். ஹோல்சேல் கடையில் வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். இந்த பணம் ஜிபே பண்ணிங்கன்னா என்னென்ன பொருள் வேணும்னு சொன்னிங்கன்னா ஒரிஜினலாக வாங்கி பேக் பண்ணி அனுப்பி விடுவேன். சொல்லுங்கள் ஏதாவது வேணும்னா எங்கே இருந்தாலும். இங்கே பார்த்தீங்களா கம்பு, நாட்டுக்கம்பு. இது வந்து என்னங்கன்னா நான் தயார் பண்ண மோர் மிளகாய். இப்போ வந்து நான் இது வாங்கி சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது வேணுன்னா கமெண்ட்டில் போடுங்க. பில்லு ஒரு மூணு கிலோ அஞ்சு கிலோ அந்த மாதிரி போடணும், அப்போ தான் வாங்கி அனுப்ப முடியும். எங்கே இருந்தாலும் அனுப்பலாங்க. ஒரிஜினலாக வாங்கி அனுப்பி விடுவோம் பேக் பண்ணி. இங்கே பாருங்கள், ரைஸு அப்படி தான் சூப்பராக இருக்கும். கம்பு, சோளம், இது நாட்டுக்கம்பு. அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து சாமை. எல்லோரும் பேக் பண்ணி கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதை விடவா இது சூப்பராக இருக்குங்க. பிராண்ட் போட்டு கொடுக்குறாங்களா, அதை விடவா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை வாங்கினீங்கன்னா மறுபடியும் திருப்பி வாங்கலாம் அப்படின்ட்டு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் வேணும்னா. அப்புறம் இது கடுகு. இது வந்து என்ன கடுகுன்னா சிறு கடுகு, மலைக்கடுகலைங்க. இது சின்ன சின்னதாக இருக்குது, நல்லாயிருக்கும். இது கடுகு. அப்புறம் நிறைய வெரைட்டி இருக்குங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ சொன்னீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு அனுப்பி விடுவேன். இதில் எல்லாம் பே இந்த பாட்டிலில் போடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த பொருள் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். பாருங்கள், இந்த சுண்டல் எவ்வளோ பெருசு, புஷ்ஷுன்னு பலூன் மாதிரி ஆகுங்க, நல்லாயிருக்கும். வெள்ளை சுண்டல். இந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்க முடியாத இடத்துல இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருந்தால் இங்கே தான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வாங்கி அனுப்பி விடுவேன். பில்லெல்லாம் அப்புறம் தாங்க சொல்ல முடியும். ஆனால் உங்களுக்கு பிடிக்குதான்னு பார்க்கலான்ட்டு இப்போ சாம்பிள் வச்சுக்கிறேன். இங்கே பாருங்க, வெந்தயம் சூப்பராக இருக்குது. வெந்தயம் எல்லாமே நல்லாயிருக்கும். பாசிப்பயிர் பாருங்கள், பாசிப்பயிர். அப்புறம் நாட்டு மல்லி, நாட்டு மல்லி இருக்குங்க, அது எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ கமெண்ட்டில் வாங்க, எல்லோரும் வந்துக்கிறீங்க. ஹெல்த்துக்கு நல்லது இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம்னா, அதனால தான் வாங்கி வச்சுக்கிறேன். உங்களுக்கு காமிக்கலாம், சாம்பிள் பிடிக்குதா அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக. ஆனால் வந்து நல்லா இருக்குங்க. இதெல்லாம் வாங்கி நீங்கள் வருஷத்துக்கு கூட வச்சுக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த பொருள் எல்லாமே. தோட்டத்திலிருந்து அவங்க கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்கல்லங்க, அந்த இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்தது இதெல்லாம் டவுனில்.
இப்போ வேறு என்ன இருக்குன்னு காமிக்கிறேன். அப்படியே ஒரு லைக் போடுங்க, கமெண்ட்டுக்கு வாங்க, உங்களுக்கு பிடிக்குதான்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நான் அனுப்பி விட்டுருவேன், வாங்கி அனுப்பி விட்டுருவேன். இப்போ பாருங்கள், நான் வேறு பொருளெல்லாம் எடுத்து காமிக்கிறேன். இந்த டப்பா அப்புறம் எடுத்து போட்டுக்கலாம். தமிழில் போடுங்க, தமிழில் போட்டால் தான் எனக்கு தெரியும். இங்கிலீஷ் அவ்வளோக்காக தெரியும், இருந்தாலும் அவ்வளோக்காக கரெக்டாக தெரியாதல்லங்க. நான் வந்து அளவாக தான் படிச்சுக்கிறேன், அதனால் தமிழில் போடுங்க. தமிழில் ஏதாவது ஆன்சர் கேட்குறீங்கன்னா தமிழில் போடுங்க. பாருங்க, கொள்ளு சூப்பராக இருக்குது கொள்ளு. இதை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கொள்ளு நல்லா இருக்கும் கொள்ளு. பாருங்க, இது நாட்டுக்கம்பு, சின்ன சின்னதாக இருக்கும் நாட்டுக்கம்பு. இது எங்கே இருந்தாலும் அனுப்பலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பாருங்க வரகரிசி, சூப்பராக இருக்குங்க வரகரிசி. தமிழில் கமெண்ட்டில் கேளுங்க, வேணா சொல்கிறேன் ஏதாவது கேட்டிங்கன்னா. இது வெள்ளை சோளம், இது வெள்ளை சோளம். வாங்க கமெண்ட்டில் வாங்க. இதையெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டுங்க, இன்னொருக்கா லைவில் வர்றேன், இருங்க.